Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்ன மீனெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த தம்பி வந்து வாழை மீன் வச்சுருக்காங்க. பெரிய வாழை தான். அப்புறமா கிளாத்தி, நெத்திலி மீன், சாலை மீன், நெத்திலி கரு நெத்தலியாக இருக்குது. கரு நெத்திலி எப்போவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துவாங்க. கறி வச்சோன்னா பொரிக்கவும் செய்யலாம், இல்லை வறுவல் மாதிரி பண்ணாலுமே நல்லாயிருக்கும். இவங்க எப்பவும் போலயே நல்ல பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. பெரிய மீனெல்லாம் துண்டு போட்டு விற்கிறாங்க. சின்ன துண்டாட்டு கட் பண்ணி தந்துடுவாங்க நாங்கள் நம்ம வாங்கின அப்புறமா. அப்புறம் இவங்க முட்டி மீன் வச்சுருக்காங்க. கார மீன், பூ மீன் எல்லாமே இருக்குது பாருங்கள். பூ மீனெல்லாம் கலர் கலராக வச்சுருக்காங்க. நல்ல வெள மீன் இருக்குது. வெள மீனும் நல்ல சைஸ் உள்ளதாக இருக்குது. நல்ல டேஸ்டியாக இருக்கும் வெள மீன். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கினா எல்லா மீனுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழஞ்சி போனால் தான் மீனுக்கு டேஸ்ட்டே மாறி போகும். காலையில் வந்து வாங்கினா நல்ல மீனாக கிடைக்கும் பாருங்கள். மயில் கோலா வச்சுருக்காங்க. நல்ல பாறை மீன். பாறை மீன் இது முழுசாகவே கிடைக்கும். நம்ம இருநூறுபா, இருநூற்றம்பது ரூபாய் அந்த மாதிரி விலை கொடுத்தோன்னா கிடச்சிரும் ஒரு மீன். அப்புறம் சின்ன அயலையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இவங்க எல்லாமே மிடில் ரோவில் இருக்கிறவங்க பாருங்கள். வாழை மீன் பெருசாக இருக்குது. இது அர்ஜுன் தம்பியோட கடை பாருங்கள். இது வாழை மீனும் பெருசாக இருக்குது, பாறை மீனும் பெருசாக இருக்குது, சூரை மீனும் பெருசாக இருக்குது. அப்புறமா சின்ன மீனும் வச்சுருக்காங்க. ஐம்பது ரூபாய் மீன், சாலை மீன், நெத்தலி மீன் எல்லாமே இருக்குது. எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக நல்ல மீனாக இருக்குது பாருங்கள். ஃபெமிமா ஃபெமிமா நிறைய மீன் வச்சுருக்காங்க. நெத்தலி, சாலை, அயலை எல்லாமே இருக்குது. சூப்பர் மீனெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இவங்களுமே அயலை மீன், சாலை மீன், நெத்தலி மீன், சின்ன மீனெல்லாம் நிறைய ஐயா வச்சுருக்காரு. கூறு போட்டும் வச்சுருக்காங்க, எடுத்து வச்சுருக்காங்க. அயலை மீனெல்லாம் கூறு நூறுரூபா இருக்கும். பெரிய சைஸ் அயலை பார்த்தீங்களா? சின்ன மீன் சின்ன சைஸ் அயலைன்னா ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க. நிறைய வெரைட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். காலையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சின்ன பாறை குஞ்சும் இருக்குது. இது சுஜின் தம்பி சீலா மீன், ஊசிப்பாறை. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இன்னும் ஊசிப்பாறை வந்திருக்கு பாருங்கள். பெரிய சூரை, ஒரு பெரிய வெலை மீன் எடுத்து வச்சுருக்காங்க. இனி தான் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிறத தீர்ந்தால் அடுத்தது கட் பண்ணுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். சுவ சுவைன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால தான் அவ்வளோ சுவ சுவைன்னு இருக்குது. இந்த தம்பிகிட்ட எப்போவுமே நல்ல மீன் நல்லா கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய மீன் வச்சுருப்பாங்க. அப்புறம் வாங்கின அப்புறம் சின்ன சின்ன துண்டாட்டமே கட் பண்ணி தான் தருவாங்க நமக்கு. பாருங்கள், இவங்களும் பாறை மீன், சாலை மீன், சாலை குஞ்சு இனி தான் எடுத்து வைக்க போகிறாங்க. இது காலையில் ஆனதுனால இன்னும் மீனே எடுத்து வைக்க ஆரம்பிக்கலை.
பாருங்கள், இந்த காரை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வீதி உள்ள காரையாக இருக்குது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் எடு நிறைய கடை இப்போ தான் வந்திருக்கு, எடுத்து வைக்கவே ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். வாழை, வங்கடை, அயலை அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இவங்க நல்லா சிரித்து சந்தோஷமாக எப்போவுமே பேசுவாங்க. சூரை பாருங்கள், பெரிய சூரை, நண்டுமே நல்ல சைஸ் உள்ள நண்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது நண்டு. இங்கேயும் கனவா மீன் இருக்குது, சாலை மீன் இருக்குது, வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். நெத்திலி மீன் கூறு வச்சுருக்காங்க. சீலா மீனும் கொஞ்சம் பெரிய சைஸு மீன் இருக்குது. எப்போவுமே பெரிய சைஸு மீனுன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாலை மீன், சின்ன சைஸு கனவா கூறு வச்சுருக்காங்க. பெரிய மீன் இருக்குது, பெரிய சூரை இருக்குது. எல்லாமே நல்ல மீனாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ம நல்ல பெரிய சைஸு கிளாத்தி பார்த்திங்களா? இது உரித்து வாங்கினோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்னதும் இருக்குது. பாறை மீன், அயலை, கண்ணங்குழிச்சாலை, கனவா எல்லாமே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. எந்த கடையில் போனாலும் பெரிய மீனும் வச்சுருக்காங்க, சின்ன மீனும் வச்சுருக்காங்க. இவங்களுமே இப்போ தான் வந்திருக்காங்க. மீன் இப்போ தான் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. வெலை மீன் எடுத்து வச்சுருக்காங்க, பாறை மீன் எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த சைடு எல்லாமே இது மிடில் ரோ, நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் நிறைய இந்த பக்கம் இருக்கும். இது ஒரு பெரிய வெலை மீன், வெலை மீன் இல்லை, இது ஒரு பாறை மீன் கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கால் துண்டு நம்ம விலை பேசி கேட்டு வாங்கலாம். மயில்கோலா இருக்குது, வங்கட மீன் இருக்குது. மயில்கோலா எப்பவும் வாங்கினோன்னா நிறைய துண்டு விழும். வங்கடை பெரிய வங்கடையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் காலையில் வந்தீங்கன்னா பார்த்து நமக்கு இஷ்டப்பட்ட மீனை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.